Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலயமா ஒரு சூப்பரான tiffin ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். மீதமான இட்லி இருந்தால் நீங்க தூக்கி போட்டுடாதீங்க. ஒரு சூப்பரான நம்ம tiffin ரெசிபி நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, இட்லியை வந்து நான் இது போல பூ போல நான் உதிர்த்து விட்டுருக்கேன். இது வந்து ஒரு மூணு நாலு இட்லி அளவுக்கு நான் வந்து உதிர்த்து இது போல நம்ம தனியாக எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ அது கூட நம்ம என்னென்ன பொருள் வந்து நம்ம சேர்க்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து இது போல நான் சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு பீன்ஸ் வந்து சின்ன சின்ன பொடிசா வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரே ஒரு கேரட் எடுத்து இது போல நான் துருவி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய், ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து நான் இஞ்சி வந்து நசுக்கி வச்சிருக்கேங்க. மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து நான் இது போல ஸ்லைஸா வந்து நறுக்கி வச்சிருக்கேன். இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தேங்காவை இது போல துருவி வச்சிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு. இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். செய்யறதுக்காக ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. கடாய் நல்லா ஃபர்ஸ்ட் வந்து சூடுபடுத்திக்கிங்க. சூடுபடுத்திக்கின பிறகு தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாம் வதக்கிறதுக்காக. நான் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க கடலை பருப்பும் உளுந்தம் பருப்பும் வந்து சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. லைட்டா வந்து இது போல கிண்டி விட்டுக்குங்க. அப்பதான் வந்து இந்த கடலை பருப்பும் உளுந்தம் பருப்பும் ஒரே ஈவனா வறுபட்டு வரும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க கடலை பருப்பு உளுந்தம் பருப்பு எல்லாம் வந்து நல்லாவே ப்ரௌன் ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை, கொஞ்சமா இஞ்சி, பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம ஒரு பொன்னிறமா நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
இந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கி வரதுக்காகவும் நான் டோட்டலா வந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் சட்டுன்னு இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரும். பாருங்க, வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி பழத்தை வந்து சேர்த்துக்கலாம். மீடியமான ஃபிளேம்ல இருக்கட்டுங்க, அப்பதான் வந்து நல்லா வதங்கி வரும். இந்த ஸ்டேஜ்ல நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்திருக்கோம். உங்க காரத்துக்கு ஏற்ப போல நீங்க கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு மூணு இட்லிக்காக நான் இந்த அளவு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா இது போல வதக்கி விட்டுடுங்க. பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம துருவி வச்சிருக்க கேரட்டும் பீன்ஸும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மூணு இட்லிக்கு ஒரு கேரட் வந்து கரெக்டா இருக்குங்க. சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு செவன்டி பர்சன்ட் வதங்கினாவே போதுமானது. அதிக அளவுக்கு குக் ஆகணுன்றது அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிட்டுங்க. பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம உதிர்த்து வச்சிருக்க இட்லியை வந்து சேர்த்துக்கலாம். இனிமேல் வந்து வீட்டுல இட்லி மீதமா இருந்தா நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க. இது போல நீங்க செய்து கொடுங்க, பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமா வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், சேர்த்தா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அந்த இட்லியோட நம்ம சேர்த்திருக்க மசாலா வந்து நல்லா வந்து ஒட்டி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும்.
இந்த ஸ்டேஜ்ல உங்ககிட்ட கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா நீங்க போட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு என்கிட்ட இல்லை. சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான இட்லி உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே பிரமாதமா இருக்குங்க இது. பாருங்க, சூப்பரா நம்ம ரெடி பண்ணிட்டோம். சூப்பரான சிம்பிளான இட்லியை வச்சு நம்ம tiffin ரெசிபி வந்து ரெடி பண்ணிட்டோங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.